மதுரையில் மனைவி உயிரிழந்த நிலையில் அழுகையுடனும் கண்ணீருடனும் இறுதி சடங்கு செய்த கணவரின் நாடகம் அம்பலமாகியுள்ளது. தலையில் கட்டையால் தாக்கி கொலை செய்துவிட்டு பாத்ரூமில் வழுக்கி விழுந்து அம்மா உயிரிழந்து விட்டதாக பிள்ளைகளை ஏமாற்றிய சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது.
Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for B O T and M O T. Apply now.
Madurai மாவட்டம் கோரிப்பாளையம் பகுதியில் அறுபத்தி ஐந்து வயதுள்ள ராமரத்தினம் பிளம்பராக பணியாற்றி வருகிறார். மகன் மற்றும் மகள் ஆகியோர் திருமணமாகி வேறு ஊர்களில் குடும்பத்துடன் வாழ்ந்து வரும் நிலையில் மனைவி மீனலோசினியுடன் தனியாக வசித்து வந்தார். இந்த நிலையில் இவர்கள் இருவருக்கும் அடிக்கடி சண்டைகள் ஏற்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. நேற்று தனது மனைவி மீனலோசினி திடீரென மயங்கி விழுந்து விட்டதாக கூறி அக்கம் பக்கத்தினரை நம்ப வைத்த ராமரத்தினம் மனைவியின் நிலையைக் கண்டு துடிப்பது போல் நடித்து மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தார். அங்கு மீனலோசினியை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். தாயார் இறந்ததை கேள்விப்பட்ட மகனும் மகளும் அலறியடித்தபடி ஓடோடி வந்தனர். என்ன நடந்தது என்று அப்பாவிடம் கேட்க பாத்ரூமில் வழுக்கி விழுந்து விட்டார் என்று ராமரத்தினம் கண்ணீருடன் கூற பிள்ளைகளும் அதை நம்பிவிட்டனர். பொதுமக்கள் மற்றும் உற்றார் உறவினர் முன்னிலையில் அழுகையுடனும் கதறி அழுதபடியும் மனைவியின் இறுதி சடங்குகளை செய்தார் ராமரத்தினம். மீனலோசினியின் சாவில் மர்மம் இருப்பதாக அவரது குடும்பத்தினர் தல்லாக்குளம் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தனர். அதற்கு பிறகுதான் அந்த அதிர்ச்சி உண்மை வெளிச்சத்துக்கு வந்தது. மீனலோசினியின் தலையில் பலத்த காயம் இருப்பது பிரேத பரிசோதனை அறிக்கை மூலம் தெரியவர போலீசார் அலர்ட் ஆனார்கள். ராமரத்தினம் விசாரணை வளையத்துக்குள் வரவழைக்கப்பட்டதும் கடைசியில் உண்மையை ஒப்புக்கொண்டார். கருத்து வேறுபாடுகள், தொடர் வாக்குவாதம், இடைவிடாத தகராறு ஆகியவை தினந்தோறும் தொடர்ந்ததால் விரக்தியில் மனைவி மீனலோசினியை மரக்கட்டையால் தாக்கியதாகவும் தலையில் காயம்பட்ட நிலையில் அவர் மயங்கி விழுந்து உயிரிழந்ததாகவும் ராமரத்தினம் ஒப்புக்கொண்டார். நடந்ததை வெளியில் சொன்னால் தன் கோரமுகம் வெளியில் தெரிந்துவிடும் என்பதற்காக மறைத்து நாடகம் ஆடியதாகவும் கூறிய ராமரத்தினத்தை போலீசார் கைது செய்தனர். கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் ஒருவரை கொலை செய்யும் அளவிற்கு வளர்ந்திருக்கும் போக்கு சமூகத்தில் அதிகரித்து வருவது அதிர்ச்சியடைய செய்துள்ளது. பாசமாக இருக்கும் உறவுகளில் ஏன் இந்த ஆழமான வெறுப்பும் வன்மமும் ஒளிந்திருக்கிறது? அறுபது வயதை கடந்தவர்கள் கூட பக்குவம் இல்லாமல் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் வெறி செயலில் ஈடுபடுவது ஏன் என்ற கேள்விகள் எழத் தொடங்கியுள்ள நிலையில் இதுபோன்ற கொலைகளை தடுப்பதற்காக தம்பதியருக்கும் முதியவர்களுக்கும் உளவியல் ஆலோசனை தேவை என்று சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.